வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து அறிமுக வகுப்புல பார்த்தோம் இல்லைங்களா, சிகிச்சை அளிக்க மூணு தத்துவங்கள் தேவை அப்படின்னு. இப்போ அதில் முதலாவதான இன்யாங் தத்துவம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த சிம்பிள் கூட பார்த்துட்டு இதுதான் சரி, இது தப்பு அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அதுதான் இன் யாங் அப்படின்றது வந்து சீன மொழி வார்த்தை. அதுக்கு வந்து அழகான தமிழில் வந்து கரு உரு. இந்த இன் யாங் அப்படின்னா என்னன்னா இரண்டு வித சக்தி, ரெண்டுமே ஒரே இனத்தை சேர்ந்தது, ரெண்டும் சம அளவு இருக்கக்கூடியது, ரெண்டு சக்தியும் ஒண்ணுக்கொன்னு நேர் எதிரானது, ஒரு சக்தி இல்லாம இன்னொரு சக்தி வந்து இயங்காது. இதுதாங்க இதனோட அடிப்படை. உங்களுக்கு நல்லா தெளிவா புரியணும் அப்படின்னு சொன்னா ஆண் பெண், அதாவது நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக இது சொல்லப்படுது. கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருமே மனிதர்கள். மனிதர்கள்ல இவங்க ரெண்டு பேருமே எதிர் எதிரான பாலினம், ஆண் பாலினம் பெண் பாலினம். புரியுதுங்களா? இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்தாதான் வந்து குடும்பம். இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த குடும்பத்துல சமமான அளவு வந்து அவங்களுடைய நிலைப்பாடுகள் வந்து இருக்கணும். ஆண் வந்து வெளியே போய் சம்பாரிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கு பணம் கொடுத்தா அந்த பணத்தை வச்சு பெண் செலவு செஞ்சு குடும்பம் நடத்துவாங்க. இன்னும் விளக்கமா சொல்ல போனா ரெட்டை மாட்டு வண்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். அந்த ரெட்டை மாட்டு வண்டியில ரெண்டு மாடும் சமமான அளவு செல்லும் போது அந்த வண்டி வந்து அழகான முறையில போகும். அதே வந்து ஒரு மாடு முன்ன பின்ன முரண்டு பிடிச்சிட்டு போகாம இருந்ததுன்னா அந்த வண்டியோட ஓட்டம் வந்து சரியில்லாம போகும். அதுதாங்க இந்த இன் யாங் அப்படின்றது. இன் சக்தி யாங் சக்தி இந்த ரெண்டும் சம அளவு நல்லபடியா இயங்கினா மட்டும்தான் நம்ம உடம்புல வந்து நோயின்ற ஒண்ணு இல்லை. இந்த இன் யாங் சக்தியை தான் வந்து நம்ம வந்து நம்மளோட உடல்ல வந்து சமநிலைப்படுத்த போறோம். இங்க பாருங்க, இந்த பக்கம் இன்னு, இந்த பக்கம் யாங்கு. புரியுதுங்களா? இன் அதிகமா இருந்து யாங் குறைவானாலும் நோய் தான், இன் குறைவா இருந்து யாங் அதிகமா இருந்தாலும் நோய் தான். புரியுதுங்களா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே இந்த இன் யாங் அப்படின்ற இந்த ரெண்டுக்குள்ள வந்து கொண்டு வந்துடலாம். நல்லது கெட்டது. ஒரு நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரவு பகல், அதே மாதிரி நீர் நெருப்பு, குளுமை வெப்பம், வலது இடது, டாக்டர் நோயாளி, ஆண் பெண், கணவன் மனைவி, கருப்பு வெள்ளை, மேலே கீழே, இந்த மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய அவ்வளவையும் வந்து அதனுடைய தன்மைகளை ரெண்டா பிரிச்சு அது வந்து எந்த பக்கம் இன்னா யாங்கா அப்படின்றத வந்து நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். இப்போ நாம வந்து நம்மளுடைய பாடத்துக்கு தேவையானதை மட்டும் இங்க வந்து இந்த இன்யாங்கில் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த இன்யாங்கை உணர்றதுக்காக சொல்லப்பட்டதான். இங்க பாருங்க, இன்யாங், அதுக்கு அழகான தமிழ் பேர் வந்து கரு உரு. இன் வந்து இரவு, யாங் வந்து பகல். பாருங்க, இங்க திக்கா இருக்கு இல்லைங்களா, இது இரவுக்காக கொடுக்கப்பட்டது. இது கொஞ்சம் பிரைட்னஸா இருக்கு இல்லைங்களா, அதுக்காக இது வந்து யாங்காக கொடுக்கப்பட்டது. கருப்பு வெள்ளை, ஆண் பெண், அண்டம் பிண்டம். அண்டம் அப்படின்னா என்னன்னா இந்த உலகம், புரியுதுங்களா? இந்த உலகத்துல பஞ்சபூதங்கள் வந்து ஒவ்வொரு படைப்புமே வந்து பஞ்சபூத சக்தியை கொண்டுதான் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த அடிப்படை தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அதே பஞ்சபூத சக்தியை கொண்டுதான் பிண்டம். பிண்டம் அப்படின்னா மனிதன், அந்த மனிதன் வந்து படைக்கப்படுறான். நம்ம அக்குபங்சர்ல சக்தியை வந்து உறுப்புகளுக்கு வந்து கொண்டு போறோம் அப்படின்றது எங்க இருந்து எங்க கொண்டு போறோம் அப்படின்னா இந்த அண்டம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய சக்தியை தான் வந்து பிண்டமான, அதாவது சின்ன உலகமான மனிதனுக்குள்ள அந்த சக்தியோட நிலை வந்து குறையும் போது இங்கிருந்து சக்தியை வந்து இங்க கிரகிக்க செய்யறோம். புரியுதுங்களா? நீர், நெருப்பு, இந்த சிம்பிள் வந்து எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா மழை துளி தாங்க. மேல வந்து சின்ன துளியா வந்து கீழே வர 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 அந்த நீர் என்ன ஆகுது, ஆறா ஓடுது. சரிங்களா? அதே வந்து ஒரு நெருப்பு குச்சை பொருத்தனா இல்ல ஒரு சிக்கி முக்கி கல்ல மூட்டும் போது அந்த தீப்பொறி சின்னதா இருந்து மேல போய் ஜுவாலையா வந்து எரியுது. நெருப்பு எப்பயும் கீழே வந்து எரியாது. அதே மாதிரி நீர் எப்பயும் மேல போய் ஓடாது. நீர், நெருப்பு, வலது இடது. இப்ப இந்த பகுதிகள் எல்லாமே எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா இந்த இன்யாங்க வந்து தெளிவா வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். இந்த இன்யாங் தத்துவத்தை வந்து நிறைய பேருக்கு வந்து சரியா தெளிவா தெரியல. நீங்க வந்து நல்லபடியா தெளிவா வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இவ்வளவு நேரம் பார்த்த இது எல்லாமே இன்யாங் தத்துவம் தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்காக தான். அதுக்கப்புறம் பாருங்க, குளுமை, வெப்பம், கெட்டியான, இலக்கமான, முக்கியமான, துணையான. இந்த கெட்டியான, இலக்கமான, இலக்கமான அப்படின்னா என்னன்னா ஒரு உறுதித்தன்மை இல்லாம கொல கொலன்னு தொல தொல தொலன்னு டியூப்பு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுக்குதான் வந்து இலக்கமான அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம உடம்புல இந்த இன்யாங் சொல்றோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் நம்ம மனிதனோட உடலுக்குள்ளால ரெண்டு வித சக்தி வந்து உள்ள போகுது. என்னென்ன சக்தி அப்படின்னா மூச்சு காற்று, காற்றுன்ற ஒரு சக்தி உள்ள போகுது. அதே மாதிரி உணவு, உணவுன்ற ஒரு சக்தி வந்து உள்ள போகுது. இதுல எது இன்னு எது யாங் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நமக்கு மூச்சு காத்து முக்கியமா உணவு முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உணவுக்கு தான், மூச்சு காத்துக்கு தான் நம்ம வந்து முக்கியத்துவம் தருவோம். உணவு வந்து அடுத்தபடியாக தான். ஏன்னா உயிரோட இருந்தாதான் அந்த மனிதனுக்கு வந்து உணவு வந்து தேவைப்படுது. சரிங்களா? உணவுல இருந்து கா உணவு காற்றிலிருந்து சக்தியை சேகரி சேமித்தல், சேமித்த சக்தியை செலவு செய்து கழிவுகளை நீக்குதல். இப்ப இந்த இது எல்லாமே குளுமை, வெப்பம், கெட்டியான, இலக்கமான, முக்கியமான, துணையான சக்தியை சேமித்தல், சக்தியை செலவு செய்தல் எல்லாம் உறுப்புகள் சம்பந்தமா வந்துடும். அறிமுக வகுப்புல இந்த பன்னெண்டு உறுப்புகள் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த பன்னெண்டு உறுப்புகளை நம்ம இன்யாங்கா வந்து பிரிக்க போறோம். அந்த இன் உறுப்புகள்லாம் கெட்டியான உறுப்புகளாகவும் குளுமையான உறுப்புகளாகவும் உணவுல இருக்கக்கூடிய சக்தியை, உணவுலையும் காற்றுலையும் இருக்கக்கூடிய சக்தியை வந்து சேகரிக்கக்கூடிய உறுப்புகளாகவும் இருக்க போகுது. அதே போல இந்த யாங் உறுப்புகள் எல்லாம் டியூப்பான உறுப்புகளாகவும் வெப்பமான உறுப்புகளாகவும் இந்த இன் உறுப்புகள் சேகரிச்ச சக்தியை வந்து யாங் உறுப்புகள் செலவு செஞ்சு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே தள்ளுறதாகவும் இருக்க போகுது. அதுக்கப்புறம் இன்யாங்ல முன்புறம், பின்புறம், உட்புறம், வெளிப்புறம், மேலே கீழே, மேலிருந்து கீழிருந்து, இந்த பகுதிகள்லாம் நாம இந்த பன்னெண்டு உறுப்புகளுடைய சக்தி ஓட்ட பாதைகள் உடல்ல இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இந்த உடல்ல அந்த பாதைகள் எந்த பக்கம் எந்த மாதிரி போகுது அப்படின்னு பாக்குறதுக்காக உணரப்படுது. இன்னுறுப்போட சக்தி ஓட்ட பாதெல்லாம் முன்புறமும், யாங்குறுப்போட சக்தி ஓட்ட பாதெல்லாம் பின்புறமும், இன்னுறுப்போட சக்தி ஓட்ட பாதெல்லாம் உட்புறமும், யாங்குடைய சக்தி ஓட்ட பாதையெல்லாம் வெளிப்புறமும் வரப்போகுது. அதே இன்யாங்ல வந்து ரெண்டு பகுதியை பிரிச்சு மேலே கீழே அப்படின்னு பார்க்க போறோம். அப்படி மேலே வரக்கூடிய சக்தி ஓட்ட பாதெல்லாம் மேல இருந்து கீழே வரக்கூடியதா இருக்க போகுது. கீழே இருக்கக்கூடிய இன்னுடைய சக்தி ஓட்ட பாதெல்லாம் கீழிருந்து மேலே போகக்கூடியதா இருக்குது. யாங் வந்து அப்படியே எதிர்ப்புறம் எதிர்ப்புறம் மேலிருந்து கீழே இறங்கின இன்னு வந்து அதனோட யாங் உறுப்பெல்லாம் கீழே இருந்து மேலே சக்தி ஓட்ட பாதை போகும். கீழிருந்து மேலே போன இன்னோட சக்தி ஓட்ட பாதெல்லாம் மேலிருந்து கீழ் வரும், அப்படியே எதிர்ப்புறமா வரும். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல சொல்லும்போது உங்களுக்கு தெளிவா புரியும். இதெல்லாம் வந்து பாதைகள் பார்க்கறதுக்காக நம்ம வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விளக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆழமாக மேலோட்டமாக நம்ம நாடின்னு சொல்லிட்டு போன வகுப்புல பார்த்தோம் இல்லைங்களா? அந்த நாடி வந்து இன்னோட நாடியெல்லாம் எப்படி இருக்கும்? முக்கியமான நாடியெல்லாம் ஆழமா இருக்கும். யாங்குடைய நாடியெல்லாம் மேலோட்டமா இருக்கும். மேலோட்டமா பாருங்க, அழுத்தி பாருங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? மேலோட்டமா பாக்குறது எல்லாமே யாங்குடைய நாடி, ஆழமா பாக்குறது எல்லாமே இன்னுடைய நாடி. இந்த இன்யாங் அப்படின்றது வந்து புரியறதுக்காக கணவன் மனைவின்னு சொன்னோம் இல்லைங்களா, ஆண் பெண் அப்படின்னு. இதுல பாருங்க, இந்த சின்ன சின்னதா ரெண்டு வட்டம் இருக்கு இல்லைங்களா? இது இன்னு, இது யாங்கு. இந்த இன்னுல யாங்குடைய சக்தி இல்லாம இன் வந்து இயங்காது. யாங்குல இன்னுடைய சக்தி கொஞ்சம் இல்லாம இன் வந்து யாங் வந்து இயங்காது. சரிங்களா? இப்போ அதுதாங்க, ஆண்கிட்ட கொஞ்சம் பெண் தன்மை இருக்கும், பெண் கிட்ட கொஞ்சம் ஆண் தன்மை இருக்கும். இரவுல நமக்கு கொஞ்சமா கண்ணு தெரியும். அதே மாதிரி பகல்ல வந்து சூரியன் வந்து மேகங்கள் மறைக்கும் போது அந்த பகல் வந்து கொஞ்சம் இருளடைஞ்சு காணப்படும். அதே மாதிரி குளுமையில கொஞ்சம் வெப்பம் இருக்கும். குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம உடல்நிலை வந்து கொஞ்சம் சூடா இருக்கும். அதே மாதிரி வெப்பம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த வெப்பத்தை விட அதிகமான வெப்பம் இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் அந்த குறைவான வெப்பம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரும்போது என்ன ஆகும்னா குறைவான வெப்பம் வந்து நமக்கு கொஞ்சம் குளுமையா தெரியும். அதுதான் ஒன்னு இல்லாம ஒன்னு இல்ல, ஒண்ணுக்குள்ள ஒன்னு ஒன்னு இருக்கு. இன்னும் இன்னு இல்லாம யாங் இல்ல, யாங்குக்குள்ள இன்னு இருக்கு, இன்னுக்குள்ள யாங் இருக்கு. நல்லது.